உன்ன காப்பாத்துனது நானும் என் ட்ரீட்மெண்ட்டும் இல்ல இந்த மூணு நாளா அந்த சீதா பட்ட கஷ்டம் வேதனை வேண்டுதல் பிரார்த்தனை எக்ஸட்ரா எக்ஸட்ரா டாக்டர் என்னம்மா நெத்தில காயம் அது வேகமா ஓடி வரும்போது எங்கயாவது அடிபட்டு இருக்கோம் நான் போய் ஹாட் வாட்டர் கொண்டு வந்து தர்றேன் நீ இப்ப நிறைய பாவம் பண்ணிட்டு இருந்தாலும் போன ஜென்மத்துல தப்பி தவறு ஏதோ புண்ணியம் பண்ணிருக்க போல இருக்கு அந்த பொண்ணு உனக்கு இவ்வளவு பக்கத்துல உயிருக்காக இருக்காரு அவரும் ஒரு காலத்துல மாதிரியே பெரிய பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வார் வந்த பாசம் எதுவுமே கட்டின பொண்டாட்டியே விட்டுட்டு ஜெயிலுக்கு போனவர் ரத்தம் சூடா இருந்தப்ப செஞ்ச கொடுமைக்கெல்லாம் அதே ரத்தம் இப்ப சுண்டி போனதுக்கு அப்புறம் ஆறுதல ரெண்டு வார்த்தை பேச கூட ஆள் இல்லாம எப்படி அவஸ்தப்பட்டு இருக்காரு பாத்தியா இந்த நிலைமை உனக்கும் வரக்கூடாது அதுக்காக நான் உன்ன மகாத்மாவா மாற சொல்லல அட்லீஸ்ட் மனுஷனாவது வாழ முயற்சி பண்ணு ஓகே

அதுக்கு நாங்கள் தான் கண்ண முடணும் ஓடுங்க ஓடுங்க அந்த சீதா எங்க இருக்கா எவன வெச்சு கெடுக்கு சொன்னேனோ அவங்களவே குடும்பம் நடத்திட்டு இருக்கா யாரே நம்பாளா குடும்பம் நடத்துறானா நோ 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 அவள வெச்சு வேற ஏதாவது நடத்திட்டு இருப்பா நம்ம 500 ரூபாய் கொடுத்தா அவளை நம்ம தொகுதியிலே கொண்டாந்து விட்டுருவா என்ன தொகுதி ஏய் வாழக்கூடாது <laughs> <laughs> நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் எனக்கு கண்ணீராஜ் ஆகுது அண்ணா வாங்க தம்பி இப்படி உட்காருங்க பரவாயில்ல உட்காருங்க சாப்பிடுங்க குடுப்பா குடு சாப்பிடுங்க நினச்சுக்கிறாங்க போல இருக்கு அதுல இல்ல அது தெரியுது காலையில பானை நிறைய தண்ணி இருந்தது எல்லாத்தையும் நான்தான் உனக்கு ஒரு பெரிய அண்டாவை வாங்கி வைக்கணும் போல இருக்கு தண்ணி திருந்து போச்சு வச்சு புடிச்சு வைக்க வேண்டியது தானே கொஞ்சமாவது அறிவு இருக்கா

இனிமே நீயா உன் கையால எனக்கு வாங்கி கொடுத்தாதான் நான் சாப்பிடுவேன் இல்ல பசி பட்டி உண்ணாவிரதம் சாக வரை திருட்டு தரமா நீ மாத்திரம் சாப்பிட்டு வந்த அப்புறம் வலிக்கும் ஒரு பிரியாணி பார்சல் பாசம் பார்சல் போகுது அதான் எனக்கும் புரியல பிரியாணி சாப்பிட்டேன் நான் எவ்வளோ முடிச்சிக்கிறேன் நான் இங்க வந்ததுல என்ன கேக்கணும்னு நினைச்சேன் அது என்ன கோட்ஸ் வீட்ல காந்தி போட்டோ அது யாரு எவரும் எல்லாம் எனக்கு தெரியாது ஒரு நாள் இந்த அரசியல் கட்சி தலைவன் எல்லாம் சேர்ந்து இந்த போட்டோ வச்சு பெரிய குடியெல்லாம் ஏத்தி எல்லாருக்கும் முட்டை எல்லாம் குடுத்தானுங்க எல்லாம் பலமா கைது போட்டானுங்க கூட்டம் கழிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா இந்த போட்டோ மட்டும் அனாதியா கிடந்தது நான் அப்பா யாருப்பா வரும்னு கேட்டேன் காந்தி தாத்தானுங்க சரி நமக்கு அப்பந்தான் இல்லையே தாத்தாவது இருந்துட்டு நான் விட்டேன் மாட்டி விட்டேன் பாத்துமா அடிக்கிற அடியில புடவ கிழிஞ்சிட போகுது இதுக்குத்தான் பெண்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்கணும்னு போன கூட்டத்தை நான் பேசினேன். நீ எப்படா மேடையில பேசினேன். நான் எங்க மேடையில பேசின மாமா அங்க ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருந்துதான் கூட்டம் வேற கம்மியா இருந்தது அதனால கூட்டத்தோட கூட்டமா போயி ஜனங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன் பேசினு தான் பேசினேன் ஒரு மந்திரி பேசின கூட்டத்துல பேசியிருக்கப்படாது ஒரு கவர்வியா இருக்கும் இல்ல மாமானா ஏன்ாமலா திடீர்னு திக்குது திடீர்னு திக்குதா இப்படி திரும்பி நெல்லைதான் பார்ப்போம் மறுபடியும் அது என்னமோ தெரியல மாமா வர வர இந்த புதல்கம்மையான உடம்பெல்லாம் புள்ளிக்கு அறிக்கண்டா ஏண்டா உள்ளரிக்கிறது உங்க பரம்பரை வியாதியா உங்க அக்கா கூட இவத்தான் குட்டத்துக்காக மாமா இந்த சகவாரத்துக்காக மாமா

பறந்தாச்சு ரெண்டும் உள்ளம் சொர்க்கம் கூட இறங்கி வந்து சொக்கி நிக்குமே நிக்குமே போய் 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 சொர்க்கம் கூட இறங்கி வந்து சொக்கி போய் குருவி குருவி சேர்ந்தாச்சு கூடு ஒண்ணு செஞ்சாச்சு சோடி குருவி பொண்ணோட இடுச்சி குருவி குருவி செஞ்சாச்சு கூடு ஒண்ணு செஞ்சாச்சு